ட்ரம்புக்கு பெரிய அவமானம். அமெரிக்காவாலேயே முடியாத ஒரு விஷயத்த சீனா சத்தமில்லாம செய்து முடிச்சிருக்கு. அது எப்படின்னு பாருங்க. சில மாசத்துக்கு முன்னாடி அமெரிக்காவோட பாதுகாப்பிற்காக ட்ரம்ப் கொண்டு வந்த திட்டம்தான் கோல்டன் டோம். ஆனா இந்த திட்டம் இன்னும் அமெரிக்காவுக்கு ஒரு கனவாவே இருக்கு. இந்த நேரத்துல சீனா இதை தூக்கி சாப்பிடுற மாதிரி உலகிலேயே இல்லாத ஒரு பிரம்மாண்ட பிளானை இறக்கி இருக்கு. உலகத்துல எந்த மூலையில இருந்து ஏவுகணை வந்தாலும் அதை அழிக்கிற சக்தி இந்த சீன அமைப்புக்கு இருக்காம். சீனா உருவாக்கி இருக்கிற இந்த அமைப்புக்கு Distributed Early Warning Detection Big Data Platform அப்படின்னு பேரு. இது அமெரிக்காவோட கோல்டன் டோம் மாதிரி இருந்தாலும் அதைவிட பன்மடங்கு சக்தி வாய்ந்தது. விண்வெளி, கடல்னு எல்லா இடத்துலயும் சென்சார்களை வச்சு பூமி முழுக்க கவர் பண்ற முதல் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பு இதுதானாம். அமெரிக்கா 1983ல இருந்து இந்த கனவோட இருக்கு. ஆனா சீனா அதை சத்தமில்லாம இப்போ புரோட்டோடைப்பாகவே வெளியிட்டிருக்குன்னா பாருங்களேன். என பாதுகாப்பு துறையில இப்போ அமெரிக்கா சீனா போட்டி உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கு. உலக வல்லரசு யாருன்னு நிரூபிக்க சீனா எடுத்திருக்கிற இந்த புது ஆயுதம் அடுத்து என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சீனாவோட சூப்பர் திட்டம் உலக அமைதிக்கு உதவுமா? கமெண்ட்ல சொல்லுங்க.